நாகையில் மனநலம் பாதிக்கப்பட்ட அறுபத்தைந்து வயதான மூதாட்டியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொலை செய்த இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தமிழ் வழங்க கேட்கலாம். தமிழ் வணக்கம். இளைஞர் கொலை செய்துவிட்டு விபத்து நடந்ததாக நாடகமாடியதாக சொல்லப்படுகிறது. நடந்தது என்ன? போலீசாரிடம் அந்த இளைஞர் சிக்கியது எப்படி? விரிவான விவரங்கள் என்ன?
நாகப்பட்டினத்தில் அறுபத்தி ஐந்து வயதான வெளிமாநில மூதாட்டியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொலை செய்த இளைஞர்கள் போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கொலை செய்துவிட்டு விபத்து என நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்து நாடகம் ஆடியதும் காவல்துறை விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டம் முப்பத்தி கோட்டகம் கிராமத்தை சேர்ந்தவர் இருபத்தி ஏழு வயதான இளைஞர் ராமன் கொத்தனார் வேலை செய்து வரும் இவர் வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்பும் பொழுது அருகாமையில் உள்ள திருப்பூண்டி கடைத்தெருவில் மாலை நேரங்களில் டீ குடிப்பதை வழக்கமாக கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. டீ கடையின் அருகாமையில் உள்ள பேருந்து நிறுத்தத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்த அறுபத்தி ஐந்து வயதான மூதாட்டி ஒருவர் இருந்து வருவதை பார்த்த ராமன் தினமும் தினமும் அவரை நோட்டமிட்டு வந்ததாகவும் தெரிகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டாம் தேதி இரவு திருப்பூண்டி பேருந்து நிறுத்தத்திற்கு சென்ற ராமன் உறங்கிக் கொண்டிருந்த அந்த மூதாட்டியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த மூதாட்டி இளைஞரிடம் சண்டையிடவே அருகில் இருந்த கல்லை எடுத்து மூதாட்டியின் பின் மண்டையில் அடித்துள்ளார். தொடர்ந்து இந்த வாலிபரின் வாலிபரின் அடங்காத இளைஞர் மயக்கமடைந்து மூதாட்டியை தரத்தரவென இழுத்து சென்று அருகாமையில் உள்ள கருவேலங்காட்டில் வைத்து பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இளைஞரை தள்ளிவிட்டு மூதாட்டி எதிர்ப்பு தெரிவித்தால் முகம் உள்ளிட்ட இடங்கள் கடுமையான இடங்களை தாக்கி கைகளால் முகத்தில் குத்தி நிலைகுலைய வைத்துள்ளார். தொடர்ந்து மூதாட்டி மயக்கமடைந்த நிலையில் நாடகமாடிய ராமன் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தொடர்பு கொண்டு மூதாட்டி ஒருவருக்கு விபத்து ஏற்பட்டுள்ளதாக தகவல் தெரிவித்துவிட்டு இதனிடையே மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட மூதாட்டி பரிசோதித்த மருத்துவர்கள் விபத்து ஏற்படவில்லை என்றும் மூதாட்டி பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் போலீசார் விசாரணைக்கு போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் அதிர்ச்சி அடைந்த கீழையூர் போலீசார் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்த போது இளைஞர் ஒருவர் மூதாட்டியிடம் சில்மிஷம் செய்ததாக பொதுமக்கள் சிலர் சொல்லி கூறியிருப்பதாகவும் தொடர்ந்து அங்கிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போலீசார் இளைஞர் ஒருவர் மூதாட்டியை அடித்து இழுத்து சென்றதை பார்த்திருப்பதாகவும் அதையும் போலீசார் கண்டுபிடித்திருக்கின்றனர். பின்னர் விசாரணையை தீவிரப்படுத்திய போலீசார் மூதாட்டியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி கொலை செய்தது முப்பத்தி கோட்டம் கிராமத்தை சேர்ந்த ராமன் என்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் மூன்று தனிப்படைகள் அமைக்கப்பட்டு மகிழி பாலத்தின் அருகே பதுங்கியிருந்த ராமனை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். பின்னர் காவல்துறையினர் விரட்டி பிடித்த போது கீழே விழுந்து இடது கால் முறிவு ஏற்பட்டு ராமனை நாகை நீதிமன்றத்தில் போலீசார் ஆஜர்படுத்தி அங்குள்ள சிறையில் அடைத்திருக்கின்றனர். மேலும் இந்த சம்பவம் என்பது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தமிழர்.